ஜெர்மனியில் செப்பு கேபிள்களில் இயங்கும் பழைய DSL இணைய நெட்வொர்க்கை அரசாங்கம் மெதுவாக நிறுத்தி வருகிறது. இந்த மாற்றம் டெலிகாம், O2, Vodafone மற்றும் 1&1 போன்ற பெரிய நிறுவனங்களின் வாடிக்கையாளர்கள் உட்பட இன்னும் DSL பயன்படுத்தும் மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கும். 2030ஆம் ஆண்டுக்குள் அனைவரையும் வேகமாக மற்றும் நவீன Fiber ஆப்டிக் இணையதளத்திற்கு மாறும் நோக்கிலேயே இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இவ்வாறாயினும் DSL எப்போது முற்றாக நிறுத்தப்படும் என்பதற்கான திகதி இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. தற்போது குறித்த நிறுத்தம் அதன் ஆரம்ப கட்டத்தில் உள்ளது. மக்கள் தங்கள் பகுதியில் Fiber ஆப்டிக் இணையம் கிடைத்தால் அதற்கு மாறலாம். ஒரு பிராந்தியத்தில் உள்ள பெரும்பாலான வீடுகள் Fiber இணையத்தை பெறுபவர்களாக மாறும்போது நிறுவனங்கள் அதிகாரப்பூர்வ ஷட்டவுன் திட்டங்களை உருவாக்கும். பின்னர் வாடிக்கையாளர்களுக்கு மாறுவதற்கான காலக்கெடு வழங்கப்படும். இறுதிக்கட்டத்தில் பழைய செப்பு இணைப்புகள் முழுமையாக நிறுத்தப்படும். நீங்கள் DSL பயன்படுத்துபவராக இருந்தால் நீங்கள் வசிக்கும் இடத்தில் Fiber ஆப்டிக் இணையம் வழங்கப்படுகிறதா என்பதை இப்போதே சரிபார்ப்பது நல்லது. இது நீங்கள் ஆன்லைனிலும் பரிசோதித்து பார்க்கலாம். நீங்கள் வாடகைக்கு குடியிருப்பவராக இருந்தால் கட்டிடத்தில் Fiber பொருத்துவது பற்றி உங்கள் வீட்டு உரிமையாளரிடம் இணக்கப்பாட்டினை ஏற்படுத்துவது அவசியமாகும்.